அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஆங்கில வருடத்தினுடைய மூன்றாவது மாதம் தான் மார்ச் மாதம். இந்த மார்ச் மாதத்தில் தமிழ் மாதமான பங்குனி மாதம் இணைந்து வருது. இந்த பங்குனி மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 12ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் வருதுங்க. அதாவது மார்ச் 25ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சந்திர கிரகணமும் வருது. 100 வருடத்திற்கு பிறகு பங்குனி உத்திரத்தில் இந்த சந்திர கிரகணம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது, விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நாம் விரதம் இருந்து இறைவனை பூஜித்து வணங்கி வந்தோம் அப்படின்னா பலவிதமான நற்பலன்களை நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே சமயம் 100 வருடத்திற்கு பின்பு வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்தில் சந்திர கிரகணம் வர்றதுனால நாம் எவ்வாறு வழிபடணும், இறை வழிபாட்டை நாம் எவ்வாறு மேற்கொள்ளலாம், இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாக கடைபிடிக்கப்படுறது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தாங்க. அதிலும் ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக கொண்டாடப்படுவது தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இவற்றில் தை மாத பௌர்ணமி தை பூசமாகவும், வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகமாகவும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரமாகவும், கார்த்திகை மாத பௌர்ணமி திருக்கார்த்திகையாக பெரும் விழாக்களாக நாம் கொண்டாடுறோம். இந்த ஆண்டு பங்குனி உத்திர விழாவை கொண்டாட பக்தர்கள் ரொம்ப ரொம்ப தயாராகி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் திருவிழா நடக்கும் அப்படிங்கிறதுனால அனைத்து தரப்பு மக்களுமே பக்தி சிரத்தையோடு விரதம் கடைபிடிக்கக்கூடிய மாதமாக பங்குனி மாதம் அமைகிறது. ஆனால் இந்த 2024வது ஆண்டு பங்குனி உத்திர நாள் மார்ச் 24ஆம் தேதியா, அப்படி இல்லைன்னா மார்ச் 25ஆம் தேதியா அப்படிங்கிற குழப்பம் அனைவருடைய மனதிலையுமே எழுந்திருக்குங்க. எந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி உத்திர சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுங்க. ஆனால் இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகவே இன்றளவும் இருக்கு. பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி.
அதே போல நட்சத்திரங்கள்ல 12வது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரம். இவை இரண்டுமே இணையக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால 12 கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்கள்லையும் சிவன் கோவில்கள்லையும் திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. பங்குனி மாதத்துல முருக பக்தர்கள் தேர் இழுக்கிறது, காவடி எடுக்கிறது, பால் அபிஷேகம் செய்கிறது இந்த மாதத்தின் மற்றொரு தனி சிறப்பாக பார்க்கப்படுது. சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதன சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்த சாம்பலாக்கினார். இதனால கலங்கி நின்ற தெய்வர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்தாங்க. இந்த நாள்ல சிவன் அம்பிகையை திருமண கோலத்துல அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆனா ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் அப்படிங்கிற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. பங்குனி உத்திர தினத்துல தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மதுரையில திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுது. அதே போல முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுதுங்க. அதனாலேயே பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கக்கூடிய விரதத்திற்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்துல கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் அப்படிங்கிறது இன்றளவும் ஒரு நம்பிக்கையாக இருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி வருவது காலண்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் மார்ச் 24ஆம் தேதி காலை 11:17 மணிக்கே பௌர்ணமி திதியும் காலை 8:46 மணிக்கே உத்திர நட்சத்திரமும் துவங்கிவிடுது. மார்ச் 25ஆம் தேதி பகல் 1:16 வரை பௌர்ணமி திதியும் காலை 11:19 வரைக்கும் உத்திர நட்சத்திரமும் இருக்குது. இதனால மார்ச் 24, மார்ச் 25 இவற்றில் எந்த நாளை பங்குனி உத்திர நாளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற குழப்பம் தற்போது பக்தர்களிடத்துல ஏற்பட்டிருக்கு. பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் மார்ச் 24ஆம் தேதியே துவங்கி இருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குகின்றன. ஆனால் பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளின் சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்காக திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் மார்ச் 25ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இருக்காங்க. இதனால் மார்ச் 25ஆம் தேதியை தான் நாம் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்க வேண்டியது அவசியங்க.
அதே போல பங்குனி உத்திரத்தன்று முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து இரவுல பால் பழம் மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் 24ஆம் தேதி உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் துவங்கி விடுவதால் மார்ச் 24ஆம் தேதி இரவு எளிமையான உணவுகள், அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். மார்ச் 25ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடர வேண்டும். முடிந்தவர்கள் மார்ச் 25ஆம் தேதி இரவும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டிருக்கலாம். முடியாதவர்கள் அன்று மாலை அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானினுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுங்க. அதே போல இந்த பங்குனி உத்திரத்தன்று பார்க்கும் பொழுது 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதை தான் நாம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஆனால் இந்த ஆண்டு மற்றொரு சிறப்பும் இணைந்து வருதுங்க. அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பங்குனி 12ஆம் தேதி அன்று கூடி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்துமே 12 அப்படின்னு முருகனுக்குரிய எண்ணில் வர்றதுனால இது மிகவும் விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். மார்ச் 25ஆம் தேதி காலை 10:23 முதல் பகல் 3:02 வரை இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமும் வருதுங்க. அதனால இந்த சமயத்துல விரத வழிபாடு செய்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். அதோடு சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில சோமவாரம் இணைந்து வருவது மற்றொரு விசேஷமாகும். இதனால இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்தன்று விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானின் அருளுடன் சிவபெருமானின் அருளையும் நம்மளால பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் 2024வது ஆண்டில் பங்குனி உத்திரம் மார்ச் 25ஆம் தேதி வருதுங்க. அந்த நாளில் தான் 2024வது ஆண்டின் முதல் சந்திர கிரகணமும் நிகழப்போகிறது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரமும் சந்திர கிரகணமும் ஒரே நாளில் இணைந்து வருது. மார்ச் 25ஆம் தேதி காலை 10:23 முதல் பகல் 3:02 வரைக்கும் கிரகணம் நிகழவுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. கிரகண நேரம் அப்படிங்கிறது கெட்ட நேரமாக கருதப்படுறதுனால இந்த நேரத்தில் எந்த காரியத்தையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவில்களும் இந்த நேரத்தில் மூடப்பட்டிருக்கும். இதனால இந்த நாளில் எந்த நேரத்தில் விரதம் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் அப்படிங்கிற குழப்பம் பக்தர்களிடத்துல தற்போது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திரனும் கேதுவும் கன்னி ராசியில இருக்கும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. வேத ஜோதிடத்தின்படி சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரே மனம், உணர்ச்சிகள் ஆகியவற்றிற்கு காரகணமான கிரகம். அதே மாதிரி இவர் கேதுவுடன் இருக்கக்கூடிய சமயத்துல கிரகணம் ஏற்படுறதுனால மனத்தடுமாற்றங்கள், சமநிலையை இழக்கிறது போன்றவை ஏற்படக்கூடும். இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் ரீதியான உறவுகளை பாதிக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால கிரகண நேரத்தில் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணம் நிகழக்கூடிய சமயத்தில் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாட்டில் கவனம் செலுத்துவது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். மனதை நேர்மறை எண்ணங்களுடன் வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய அவசியமாகிறது. அதே போல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதற்கும் கிரகண நேரம் மிக சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாங்க. பங்குனி உத்திரம் திங்கட்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் காலை 7:30 மணி முதல் 9 வரையிலான நேரம் ராகு காலம் ஆகும். 10:30 முதல் 12 வரையிலான நேரம் யமகண்ட நேரம். இதனால பங்குனி உத்திர விரதம் இருக்கிறவங்க காலை 7:15 மணிக்கு முன்பாக வழிபாட்டை முடித்து கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் முடியாதவங்க காலை 9:15 மணிக்கு பிறகு வழிபாட்டை துவங்கி 10 மணிக்கு வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உணவு ஏதும் சாப்பிடாம நாள் முழுவதும் கிரகணம் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் விரதமாக இருக்க வேண்டும். மாலை 3:30 மணிக்கு பிறகு கிரகண காலம் முடிஞ்சதும் கோவில்களில் சாந்தி பூஜை முடிந்து அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த சமயத்தில் குளிச்சுட்டு கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். காலையில் பங்குனி உத்திர பூஜையை செய்ய முடியாதவங்க மாலை 6 மணிக்கு பிறகு இரவு 8 மணிக்குள்ள வீட்டில் விளக்கேற்றி முருகனை நினைத்து வழிபடலாம். அதற்கு பிறகு பங்குனி உத்திர விரதத்தை நிறைவும் செய்யலாம்.